வேண்டும். இது மனிதனுக்கு அடையாளம். அத்தி மரமும் மனிதனும். அது மனிதனுக்கு அத்திமரம் அடையாளம் என்று சொன்னால் அத்திமரம் மனிதனுக்கு அடையாளம். இயேசு அத்திமரத்தினால ஒரு உவமை சொல்லும் பொழுது, ஒரு திராட்சை தோட்டத்தில் ஒருவன் அத்தி மரத்தை நட்டானாமா, ஒருவருமே திராட்சை தோட்டத்தில் அத்தி மரத்தை நடமாட்டாங்க. ஆனால் இவர் ஒரு உவமை சொல்றார், திராட்சை தோட்டத்தில் யாரும் அத்தி மரத்தை நடமாட்டாங்க. இயேசு சொல்றார், திராட்சை தோட்டத்தில் ஒருத்தன் அத்தி மரத்தை நட்டானாமா, அத்தி மரத்தில் ஒருவருமே அப்படி செய்ய மாட்டாங்க. ஆனால் திராட்சை தோட்டம் யூத ஜனங்கள் அதில் நடப்படுகிற அத்திமரம் யூத ஜனங்களுடைய அரசியலை குறிக்கிறது. அத்திமரம் யூதருடைய அரசியலை குறிக்கிறது. அத்திமரம் மனிதனானால் அதில் எப்பொழுதும் கனி காணப்பட வேண்டும். என்ன கனி காணப்பட முடியும் மனிதனிடத்தில்? என்ன கனி காணப்பட முடியும்? வேதத்தில் வாசிக்கும்போது கலாத்தியர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 22, 23 வசனங்கள்ல, ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், தயவு, இச்சை அடக்கம், இவ்விதமான ஆண்டவர் 9 கனிகளை சொல்லுகிறார். நீங்கள் எபேசியர் 5:9 சொல்லுகிறது, ஆவிக்கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மை வழங்கும். ஆக 12 விதமான கனிகள் மனிதனிடத்தில் காணப்பட வேண்டும். கலாத்தியரில் 9 கனிகளும், எபேசியர் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் 3 விதமான, அப்போ 12 விதமான கனிகள் மனிதனுக்கு காணப்பட வேண்டும். அப்படியானால் ஒரு மனிதன் எப்பொழுதுமே கனி கொடுக்கிறவனாய் இருக்க வேண்டும். எப்பொழுதும் அத்தி மரத்தின் கீழ்தான் நாத்தான் வேலை ஆண்டவர் கண்டார். காட்டத்தி மரத்தில் தான் கர்த்தர் சகேயுவை கண்டார். நாம் மரமானால் தேவன் எதிர்பார்க்கிற கனி நம்மிடத்தில் காணப்படணும். நாம் மரமானால் இயேசு திராட்சை செடி, அவர்களே நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுக்கலாம் என்பதற்காக உதாரணமாக ஆண்டவர் சொன்னார். மனிதனின் கொம்போ 12 குணாதிசயங்கள் நிறைந்த ஒரு நல்ல மனிதனாக, புதிய மனிதனாக வாழ வேண்டும். இல்லாவிட்டால் சாபங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலை வரும். வேதத்தில் யூதாசு ஒரு அழுகி போன கனியாய் மாறி போனான். யூதாசு ஒரு அழுகி போன கனியாய் மாறி போனான். பேதுரு கொத்தின கனியாய் மாறி போனான். ஆனபடினாலே நீங்கள் எப்பொழுதும் நல்ல கனி கொடுக்க வேண்டும். கனிதரும் காலமன்றோ தேவான்னு ஒரு பாட்டு நம்ம பாடியிருக்கிறோம். யூதாஸ் அழுகி போன கனி, யூஸ்லெஸ். ஆனால் பேதுரு கொத்தின கனி, பின்மாற்றக்காரனை மாறினான். அப்படி இல்லாதபடி நல்ல கனி கொடுக்கிற ஜனங்களாய் நாம் இருக்க வேண்டும். இப்போ திங்கக்கிழமை மாலை ஆனது தீர்க்க தரிசனமும் நிறைவேறுதலும். திங்கக்கிழமை மாலை இயேசு எருசலேமே இருந்து விட்டார். எருசலேம் இருந்து விட்டார். ஏசாயா 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலையும் யோவான் 12ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் 50ஆம் வசனம் வரை நீங்கள் வாசித்தால் தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல். பண்டிகைக்கு வந்திருந்த ஜனங்கள் கிரேக்கர், மற்ற புறஜாதி ஜனங்கள் வந்திருந்தார்கள். கலிலேய நாட்டிலே பெத்சாயிதா ஊரானாகிய பிலிப்பு அங்கே வந்து இயேசுவை காண விரும்புகிறோம் என்று சொன்னான்.
பிலிப்பு அதை அந்திரேயாவுக்கு அறிவிக்க அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து இயேசுக்கு சொல்கிறாங்க. இயேசு அவர்களை நோக்கி, மனுஷகுமாரன் மகிமைப்படுகிற நேரம் வந்து விட்டது. மகிமைப்படும் பொழுது இதை நீங்கள் பார்ப்பீங்க. இயேசுவை பார்ப்பதற்கு அநேகர் ஆசையாக இருந்தாங்க. எனது பண்டிகை நாள். யூதர்கள், யூத மார்க்கத்தமைந்தவர்கள், கலிலேயர், அநேக ஜனங்கள் உலகமெங்கும் பொதுவாக ஒரு பண்டிகை நாள். யூதர்கள் 3 பண்டிகைக்கு கண்டிப்பாக எருசலேமுக்கு வர வேண்டும். யூதர்களுக்கு மொத்தம் 7 பண்டிகை. முதலாவது பண்டிகை பஸ்கா பண்டிகை, அது இயேசுடைய பாடு மரணம். இரண்டாவது பண்டிகை புளிப்பில்லாத அப்ப பண்டிகை, இது இயேசுடைய அடக்கம். மூன்றாவது பண்டிகை முதற்கனிகளை சேர்க்கிற பண்டிகை, இது இயேசுடைய உயிர்த்தெழுதலை குறிக்கிறது. நான்காவது பண்டிகை எக்கால பண்டிகை, இது இயேசு கிறிஸ்துவ வருகையை குறிக்கிறது. ஐந்தாவது பண்டிகை பாவ நிவாரண பண்டிகை. இந்த பண்டிகை உபத்திரவ காலத்தை குறிக்கிறது. இப்படி 7 பண்டிகை. ஏழாவது பண்டிகை தான் அது கூடார பண்டிகை, அது இயேசு வருகையை குறிக்கிறது. இந்த பண்டிகை நாளாக இருந்தாலே யூதர்களாம் எருசலேமுக்கு வந்து உலகத்தில் எங்க இருந்தாலும் வரும். 3 பண்டிகைக்கு முக்கியமாய் அவர்கள் வந்துவிட வேண்டும். பண்டிகைக்கு வருவாங்க. வெளி தேசத்தில் இருந்தால் ஒருவேளை அந்த தேசத்திலிருந்து இந்த எருசலேமில் தேவாலயத்துக்கு வருவதற்காக காணிக்கை கொண்டு வரணும். சப்போஸ் அரபு கண்ட்ரியில் இருக்கிறான், இவன் பண்டிகை வரான்னா அவங்களுக்கு அரபு தேசத்தில் ஒட்டகம் தான் இருக்கும், அதை பிளைட்டில் ஏற்ற முடியாது. விற்று பணமுடிப்பாக்கி கொண்டு வர வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறார். பணமுடிப்பாக்கி. இது வந்துட்டு கூடார பண்டிகை 1000 வருட அரசாட்சிக்காய் அடையாளமாக இருக்கிறது. அப்படியானால் இப்படி இயேசு கிறிஸ்து அநேகருக்கு பார்க்க ஆசை. இயேசு சொன்னார், கோதுமை மணியானது நிலத்துல விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததே ஆகில் மிகுந்த பலனை கொடுக்கும். இது தன்னை குறித்து சொல்றார். நான் செத்தாதான் உனக்கு பலன் இருக்கும், அப்படி சாகல்லாம் தனித்திருப்பீங்க. இயேசு சொல்றார் தீர்க்க தரிசனமாக. அதனாலே இயேசு கோதுமை மணி, அவர் மரித்தாதான் மனுகுலத்துக்கு மிகுந்த பலன் உண்டாகும். தன் ஜீவனை சிநேகிக்கிறவன் இழந்து போவான், இந்த உலகத்தில் ஜீவனை வெறுக்கிறவன் அவன் நித்திய ஜீவகாலமாக காத்து கொள்வான். அவர் தன்னை குறித்து அவர் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து ஜீவனை கொடுப்பதும் மனிதன் ஜீவனை பெற்றுக்கொள்வதும் குறித்து யோவான் 12:26 இயேசு சொல்லுகிறார். அவருக்கு பின் ஊழியம் செய்ய வேண்டும் என்பதை அவர் சொல்லுகிறார். ஊழியம் செய்தால் செய்ய வேண்டும் என்பதை சொல்லுகிறார். ஊழியம் செய்தால் பிதாவினால் அவன் கனம் பெற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அழுத்தமாக யோவான் 12:27 அவர் சொல்லுகிறார். அப்படியானால் பிதா என் நாமத்தை மகிமைப்படுத்தும் என்று அவர் சொன்ன பொழுது, மகிமைப்படுத்தினேன், இன்னமும் மகிமைப்படுத்துவேன் என்று பரலோகத்தில் ஒரு சத்தம் உண்டாயிற்று. இயேசு பிறப்பதற்கு முன்னே பரலோகத்திலிருந்து தெய்வத்தின் மூலமாய் சத்தம் வந்தது.
இயேசு ஞானஸ்நானம் எடுத்தும் பொழுது இவரின் நேசகுமாரன், இவர் மேல் பிரியமாயிருக்கிற இவருக்கு செவி கொடுங்கள் என்று சத்தம் வந்தது. இயேசு மறுரூப மலையில் இருந்த பொழுது தேவன் அவரிடத்தில் பேசினார். இப்பொழுது ஆண்டவர் மகிமைப்படுத்தினேன், இன்னும் உன்னை மகிமைப்படுத்துவேன் என்று யோவான் 12:28 சொல்லுகிறார். தேவனை மகிமைப்படுத்துவாக. ஆக இயேசு ஞானஸ்நானம் எடுத்து கரையேறும் பொழுது வானத்திலிருந்து உண்டான சத்தம் இப்பொழுதும் அவருக்கு இங்கே உண்டாயிருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அப்படியானால் இந்த தீர்க்க தரிசனங்களால் நிறைவேற்றி இவைகளெல்லாம் இந்த நாள் நடந்தது. இந்த திங்கட்கிழமை இயேசு அங்கிருந்து புறப்பட்டு வந்தார். அத்தி மரத்தை சபித்தார், எருசலேமிலே இருந்து விட்டார். பின்பு மாலை ஆன பொழுது இயேசு மறுபடியும் புறப்பட்டு அவர் பெத்பகே பெத்தானியாவுக்கு போனார். இயேசு இந்த கடைசி வாரம் என்ற வாரத்தில் ஒருவேளை ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவர் பவனி போனார். காலையிலே பவனி போனார். எல்லாம் ஆண்டவரை துதிச்சாங்க. ஓசனா, ஓசனா என்றால் என்னை ரட்சியம் என்று அர்த்தம். யூதரெல்லாம் வந்து வாய மூடுறா, ஏன்டா கத்துறீங்க? அவர் சொன்னார், இந்த பிள்ளைகள் சத்தமிடாவிட்டால் கல்லுகளும் பேசும் என்று ஆண்டவர் சொன்னார். ஆனால் இந்த திங்கட்கிழமை ஆண்டவர் எங்கே போனார்? அத்திமரத்தை சபித்தார், எருசலேமுக்கு வந்தார். பின்பு இந்த ராத்திரி வேளையிலே இவையெல்லாம் சொல்லி முடித்து இயேசு மறுபடியும் பெத்பகே பெத்தனியாவுக்கு போனார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு சொன்ன ஒவ்வொன்றும் எத்தனை அற்புதமானது. ஒரு நிமிடம் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம். இயேசு கிறிஸ்துடைய இந்த முதல் வார, இந்த பரிசுத்த வாரத்தினுடைய திங்கட்கிழமை இயேசு பெத்பகே பெத்தானியாவிலிருந்து புறப்பட்டு இந்த உபதேசங்களெல்லாம் சொல்லி எருசலேமில் வந்து இந்த நாள் பிரயாணத்தை நிறைவேற்றினார். இரவிலே இயேசு மறுபடியுமாய் திரும்பி பெத்தானியாவுக்கு போயிட்டார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுடைய கடைசி வாரம் எத்தனை மேன்மையானது, எத்தனை மகிமையானது. இயேசு திடீரென்று தோன்றவில்லை. இயேசு உலக தோற்றத்துக்கு முன்னே இவையெல்லாம் முன்குறிக்கப்பட்டது. இயேசு உலக இரட்சகர், உலகத்தின் பாவத்தை சுமக்கிறவர். வாழ்ந்தபோது கடிந்து கொண்டார், எச்சரித்தார், போதித்தார், புத்தி சொன்னார். நாளை செவ்வாய்க்கிழமை இயேசு என்ன செய்தார், எங்கே போனார் என்பதை தியானிக்கப் போகிறோம். கண்களை மூடி கர்த்தரை பார். இந்த நாள் நமக்கு கிடைக்கிற சத்தியம் என்ன? அத்திமரம் 3 காலங்களிலும் கனி காணப்பட வேண்டும். மனுஷன் ஒரு அத்தி மரமானால் எப்பொழுதும் கனி உள்ள ஜீவியம் தர வேண்டும். கலாத்தியர் சொல்லப்பட்ட போது ஆவின் கனி அன்பு, சந்தோஷம், சமாதானம், தயவு, நீடிய பொறுமை, இச்சை, அடக்கம், இப்படிப்பட்ட 9 கனிகளும் எபேசியர்ல ஆவின் கனி, சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையும் விளங்குகின்ற 12 விதமான கனி. என்றைக்கே நான் சமாதானம் இருப்பேன், இன்னைக்கு கோபமாக இருப்பேன், நோ.
அத்திமரம் சபிக்கக்கூடாது. நீ சாபப்பட்ட மனுஷனாய் மாறக்கூடாது. சபிக்கப்பட்டவன் அத்தி மரத்திலிருந்து கீழே இறங்கி குடும்பத்துக்கு கொண்டு போனால் ஆசீர்வாதமாய் மாறினான். மரத்தின் அடியிலே உட்கார்ந்து கொண்டான அவன் இயேசு கிட்ட வந்தபோது அவன் ஊழியனாய் மாறினான். இயேசு மரத்தில் தூக்கப்படுவதற்காக தம்மை தந்தார். இந்த நாள் எத்தனை மேன்மையான நாள். நீ எப்பொழுதும் கனியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். கனியற்ற அந்தரங்க கிரியைக்கு ஒளிப்படாமல் கனி கொடுக்கிற ஜீவனுக்கு வேண்டும். இதுதான் கனி தரும் காலம்.
வார்த்தை இயேசு மாம்சமான உலக இரட்சகரேசுவே. வார்த்தை இயேசு மாம்சமான உலக இரட்சகரேசுவே. மரித்து உயிர்த்து மாளிகை அமைத்து மகிமையில் சேர்க்க வருகின்றார். மரித்து உயிர்த்து மாளிகை அமைத்து மகிமையில் சேர்க்க வருகின்றார். அல்லேலூயா அவர் தேவன், அல்லேலூயா அவர் ராஜா, அல்லேலூயா அவர் தேவன், அல்லேலூயா அவர் ராஜா. சரித்திர நாயகனேசு சரித்திரத்தை இரண்டாய் பிளந்தார். சரித்திர நாயகனேசு சரித்திரத்தை இரண்டாய் பிளந்தார். வேதத்தின் நாயகரேசு வேதத்தின் மைய கருத்தானா. வேதத்தின் நாயகரேசு வேதத்தின் மைய கருத்தானா. சரித்திர நாயகனேசு சரித்திரத்தை இரண்டாய் பிளந்தார். சரித்திர நாயகனேசு சரித்திரத்தை இரண்டாய் பிளந்தார்.
ஆமென். கனியற்ற அந்தகார கிரியைக்கு விடப்படாமல் அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டதான கனிகளை உள்ளவர்களாய் நீங்கள் மாற வேண்டும். கிறிஸ்துனுடையவர்கள் தங்கள் மாமிசத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நாம் ஆவினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்க வேண்டும். வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபமிட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம். மகா இரக்கமும் கிருபையுள்ள ஆண்டவரே, பரிசுத்த வாரம் என்ற தலைப்பிலே இந்த திங்கட்கிழமை நீர் என்ன செய்தீர் என்று தெரிஞ்சு இந்த நாளிலே நாங்கள் எப்பொழுதும் கனி கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொன்னேன். முதல் பிள்ளைகள் கனியற்ற அந்தரங்க கிரியைக்கு ஒளிப்படாமல் கனி உள்ள வாழ்க்கை வாழ கர்த்தர் உதவி செய்யும் கிருபை கூட இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே. என் ஆத்மாவே ஆமென்.
இயேசு ரத்தம் என் மேலிருப்பதா சாபம் என்னை அணுகாது. இயேசு நாமம் என்னுள் இருப்பதா நன்மை என்னை தொடர்ந்து வரும். இயேசு வார்த்தை என்னோடிருப்பதா சுகம் என்னில் நிலைத்திருக்கும். என்னை நானே ஆசீர்வதிக்கிறேன். இயேசு ஆசீர்வதிக்கின்றார். பயமில்லை, அச்சமில்லை, தேசத்தில் மென்மேலும் ஆசீர்வதிப்பார். பயமில்லை, அச்சமில்லை, தேசத்தில் மென்மேலும் ஆசீர்வதிப்பார்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியாருடைய ஐக்கியம் உங்களோடு கூட நிலையாய் நிலைத்திருப்பதாக. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளையும் கூட சரியாக 6:30 மணிக்கு வர முயற்சி செய்யுங்கள். கர்த்தர் நாமத்தை மகிமையுண்டாகட்டும். ஆமென்.